சூலூரில் அப்பநாயக்கப்பட்டியில் இந்திரா நகர் ஒரு இடத்துக்கு நான் லேண்டு பார்க்க வந்திருக்கேன். இந்த இடத்துல வந்து 4,90,000 ரூபாய்க்கு லேண்டு வந்து சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பாருங்க, ஒரு வீடோட ப்ராஜெக்ட் கூட போய்கிட்டு இருக்குங்க. இப்போது நான் வந்து விசாரிக்கும் போது பக்கத்தில் ஒரு பெரிய பங்களா மாதிரி வீடு கட்டியிருக்காங்க. அதை பற்றி விசாரித்தேன். 1.5 கோடி ரூபாய்க்கு கட்டிக்கிட்டு இருக்காப்புல வீடு. இந்த ஏரியாவில் ஒருத்தர் 1.5 கோடி ரூபா கொடுத்து வீடு கட்டுறாருன்னா இந்த ஏரியா இம்ப்ரூவ் ஆகிக்கிட்டு இருக்கனால தான் இந்த இடத்துல 1.5 கோடி ரூபாய் வீடு. காட்டுக்குள்ளெல்லாம் யாரும் கட்ட மாட்டாங்க. அந்த வீடு வந்து 1.5 கோடி ரூபா, பொய்லாம் சொல்ல கிடையாது. நீங்கள் வந்து விசிட் பண்ணால் கூட அந்த வீட்டை கேட்டு பாருங்க, 1.5 கோடி ரூபா கொடுத்து அந்த வீட்டை கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு சென்ட்டோட விலை 4,90,000 ரூபாயின்றது பெரிய விஷயங்க. வேணும்னா நீங்கள் கால் பண்ணி கேட்டு விசாரிச்சு பாருங்க. ஃபஸ்ட்டு விசிட் பண்ணி பாருங்கள். ஓகே, வணக்கம் மக்களே. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு கேட்டிங்கன்னா சூலூரில் இந்திரா நகரா, இந்திரா நகர்ன்ற ஒரு ஃப்ளாட்டோட பேர் வந்து இந்திரா நகர்.
இந்திரா நகர்.
இந்த இடத்துல பேர் அப்பநாயக்கப்பட்டிங்களா?
அப்பநாயக்கன்பட்டிங்க.
சூலூர் அப்பநாயக்கப்பட்டியில் இந்திரா நகர் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்திருக்கோங்க. இங்கே ஒரு சென்ட் வந்து 4,90,000 ரூபாய்க்கு விற்றுக்கிட்டு இருக்கீங்க.
4,90,000. ஆமாங்க சார்.
ஓகேங்களா? இப்போ நம்ம வீடியோ மூலியமாக நீங்கள் வந்தீங்கன்னா 4,90,000 ரூபா. இப்போ இந்த இடத்த பற்றி உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இந்த இடத்துல ஃபஸ்ட்டு வந்து ரோடு எத்தனை அடிக்கு இருக்குங்க?
சார் 40 அடிக்குங்க இருக்குங்க சார்.
40 அடி ரோடு.
ஆமாங்க.
ஓகே, மொத்தம் எத்தனை ப்ராஜெக்ட் இருக்குது?
மொத்தம் 129 ப்ராஜெக்ட் இருக்குங்க சார்.
ஓகே, அதில் இப்போ எப்போ எவ்வளோ சோல்டாக இருக்குது, எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது?
இப்போ பார்த்தீங்கன்னா 80 சோல்ட் ஆயிடுச்சுங்க சார்.
ஓகே, 40 பேலன்ஸ் இருக்குது.
40 பேலன்ஸ். ஆமாங்க சார்.
ஸோ இங்கெல்லாம் வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். கிட்டத்தட்ட எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு 3 வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கே ஒரு வீடு, அங்கே ஒரு வீடு, அங்கே ஒரு வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க. சரிங்க, இந்த இடத்துக்கு டிடிசி, ரேரா அதெல்லாம் இருக்குது உங்கள்கிட்ட.
டிடிசிபி ரேரா அப்ரூவ்டு இருக்குங்க சார். ஆமாங்க.
சரி, ஓகே. இந்த இடத்துல தண்ணி வசதி எப்படி இருக்குது?
தண்ணி வசதி நம்ம ஆல்ரெடி டேங்க்கில் 30,000 லிட்டர் டேங்க் இருக்குது சார்.
ஓகே,
இதில் வந்து நம்ம தனித்தனி கனெக்ஷன் கொடுத்துருக்குறோம்.
கணக்கு கொடுத்துட்டீங்க.
ஆமாங்க சார்.
சரி, ஓகே ஓகே.
இதை எடுத்துக்கலாங்க சார்.
வேறு ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் எப்படிங்க?
ரிஜிஸ்ட்ரேஷன் சூலூர் சூலூரில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாங்க சார்.
தாலுக்கா. ஓகே, பண்ணி தரீங்க. 4,90,000 ரூபா.
ஆமாங்க சார்.
கரெக்டான லொக்கேஷன் கேட்டிங்கன்னா நம்ம சூலூரில் அப்பநாயக்கம்பட்டியில்.
சூலூர்லேருந்து அப்பநாயக்கன்பட்டி.
கான்டாக்ட் நம்பர் நான் கொடுக்குறேன், வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இன்னும் 40 ஃப்ளாட் வந்து இருக்குது. கரண்ட் வசதி எல்லாமே வந்து இழுத்துட்டாங்க பாருங்கள் மேலே. ஸோ கரண்ட் வந்து எல்லா இடத்துக்குமே அவைலபிள் இருக்குல்ல, அப்படி தானே?
ஆமாங்க சார். ஆமாம்,
வீடு கிட்ட கட்டி கொடுக்குற இன்ஜினியர்லாம் நீங்களே வச்சுருக்கீங்களா?
இருக்குங்க சார். நம்ம அதை கான்டாக்ட் பண்ணி
கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல எதுவும் வில்லங்கம் அந்த மாதிரி எதுவும் கிடையாது, கிளியராக இருக்குது.
எதுவும் இல்லை சார். கிளியராக இருக்குங்க சார் டாக்குமெண்ட்.
490 ஒரே அடி தான்.
ஆமாங்க சார். 490.
வேணும்னா வந்து வாங்கிக்கோங்க. உள்ளதுலேயே விலை கம்மி, சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது. இதுக்கு பக்கத்தில் ஒரு ஃப்ளாட் இருக்குது, அது கட்டிங்கன்னா 6.5 லட்ச ரூபா. இது வந்து 4.90க்கு விற்றுக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க சார். ஆமாம் சார்.
கான்டாக்ட் நம்பர் நான் கொடுக்குறேன், லொக்கேஷன்லாம் கொடுக்குறேன் பாருங்கள். பேம்ப்ளெட் தான் வச்சுருக்காங்க. இங்கே 2 BHK villa கூட கட்டி தராங்க. நீங்கள் எப்படி வேணும் பார்த்துங்க. டிடிசி, ரெரா அப்ரூவ்டு எல்லாமே இருக்குது. என்னென்ன லேண்ட் இருக்குது, எவ்வளோ விற்று இருக்குது, எவ்வளோ அவைலபிள் இருக்குது அப்படின்ற பூரா டீட்டெயிலும் வந்து இங்கே இருக்காங்க. நான் கான்டாக்ட் நம்பர் நான் கொடுக்குறேன். அவங்கள கேட்டிங்கன்னா A to Z detail உங்களுக்கு கொடுப்பாங்க. இடம் வாங்கணும் அப்படின்ற ஐடியா இருந்தால் இந்த விசிட்டையும் வந்து நீங்கள் விசிட் பண்ணுங்கள். நான் வந்து இங்கே வந்து வாங்கணும்னு உங்களுக்கு நான் சொல்ல கிடையாதுங்க.
விசிட் பண்ணி பாருங்கள். ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும். நீங்கள் 10 இடம் போவீங்க, 11 இடமும் இங்கே வந்து விசிட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா வாங்க. நான் சொன்ன மாதிரி எல்லா வசதியும் இருக்கான்னு பாருங்கள். பிடிச்சிருந்தா வாங்க. நல்லா இல்லாமலாம் இங்கே வீடு கட்டிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. அந்த பாருங்கள், ஒரு வீடு கட்டி கம்ப்ளீட் ஆகிற சூழ்நிலை இருக்குது. அந்த பக்கம் ஒரு வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். அந்த பக்கம் ஒரு வீடு, 3-4 வீடு இங்கே கட்டிக்கிட்டு இருக்காங்க. Thank you. நீங்கள் சொன்ன மாதிரி செய்வீங்களா?
Thank you sir. செய்வேங்க சார்.
கான்டாக்ட் பண்ணாங்க, இவரெல்லாம் கால் பண்ணிங்க. கால் எடுப்பாப்புல. கால் பண்ணி பேசிட்டு விசிட் பண்ணிங்க. லொக்கேஷன் ப்ராப்ளம் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா வாங்க. ஓகே, பாய் சொல்லிடுங்க.
Thank you sir. Bye.